திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருவாசகத்தில் நீத்தல் விண்ணப்பல விண்ணப்பத்தில் அடுத்த இரண்டு பாடல், அதாவது எட்டு மற்றும் ஒன்பது பாடலுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். முதல்ல பாடலை பார்த்துடலாம். தீர்க்கின்ற ஆறு என் பிழையை நின் சீர் அருள் என் கொல் என்று வேர்க்கின்ற என்னை விடுதி கண்டாய் விரவார் வெறுவ ஆர்க்கின்ற தார்விடை உத்தர கோச மங்கைக்கு அரசே ஈர்க்கின்ற அஞ்சொடு அச்சம் வினையேனை இருதலையே. அழகான பாடல். அதாவது இந்த பாடலை வந்து நாம் ஒரு மூணு பார்ட்டாக பிரித்து இதனோட பொருளை பார்த்தோம்னா ரொம்ப ஈஸியாக இதனோட பொருள் விளங்கும். அதாவது எப்படி எப்பேற்பட்ட இறைவன் அவன், இவர் வந்து என்ன என்ன மாதிரியான தவறுகளை செஞ்சிருக்காரு, செஞ்ச அவரை வந்து எப்படி காப்பாற்றுறாரு, இறைவன் எப்படி காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. இப்படிப்பட்ட தவறை செஞ்சிட்டேன்ப்பா, என்னை நீ வந்து விட்டுட்டு போயிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, விரவார் வெறுவ அப்படின்னா, விரவார் அப்படின்னா இந்த இடத்துல பவ பகைவர்னு அர்த்தம். அதாவது விரவார் வெறுவ ஆர்க்கின்ற தார்விடை உத்தர கோசமங்கைக்கு அரசே ஈர்க்கின்ற அஞ்சொடு அச்சம் வினையேனை இருதலையே அப்படிங்கிறாரு. பகைவர் அஞ்சுகின்ற ஒரு ஒலிக்கின்ற ஒரு கிண்கிணி மாலையை அணிந்துள்ள காளையை ஊர்தியாக உடைய திரு உத்தரகோச மங்கைக்கு அரசனே அப்படிங்கிறாரு. அதாவது காளை மாடு இருக்குல்ல, விடை, அது வந்து எப்படி மா எப்படி இருக்குமா, அப்படி ஜல் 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 ஜல்னு அந்த கிங்கினி மாலையை வந்து ஒழிச்சிட்டு இருக்குமா. அது வந்து யா அந்த மா அதை பார்த்தா யாருக்கு அச்சமாக இருக்கும்? பகைவர். பகைவர்னா இங்கே யாரு? இறைவனுக்கு வந்து எல்லாரும் குழந்தைங்க தானே. இறைவன் எப்படி எல்லாரையும் வெறுத்து ஒதுக்குவான் அப்படின்னா அப்படி அர்த்தம் கட எடுத்துக்க கூடாது. இந்த இடத்துல சுவாமியே இல்லை, கடவுளே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இறைவன் பகைவனாக தானே தெரிவான். அப்போ அவன் செய்கிற எல்லாமே அவங்களுக்கு சில சமயம் பார்த்து அச்சமாக இருக்கும் இல்லையா? அப்படி ஜம்முன்னு அப்படி காளை மாட்டு மேலே அப்படி ஜம்முன்னு சுவாமி எந்திரிச்சு வந்தால் அந்த பகைவருக்கு வந்து எவ்வளோ அச்சமாக இருக்கும். அப்பா, என்னதான் அந்த நம்பிக்கை இல்லாட்டாலும் அந்த ஒரு கோலத்தில் பார்க்கும்போது பா எப்படி இருக்கான்ப்பா அப்படின்னு ஒரு அச்சம் வரும் இல்லையா? அது மாதிரி அந்த பகைவர் அஞ்சும்படி ஒலிக்கின்ற அந்த கிண்கிணி மாலையை அணிந்துள்ள காளையை ஊர்தியாக உடைய திரு உத்தரகோச மங்கையில இருக்கக்கூடிய என்னோட அரசே, ஐம்புலன் ஆசையில வந்து உன் அவர் வந்து அகப்பட்டு கிடக்கிறாராம். அப்போ வந்து அவருக்கு வந்து எப்படிப்பா இந்த ஆசையும் வச்சுக்கிட்டு இறைவன்கிட்ட வந்து திருவடியை சேரணும் அது அப்படின்னா எப்படி அது முடியும்? அந்த மெய், வாய், கண், மூக்கு, செவி இந்த ஐம்புலன்களையும் அடக்க முடியாமல் அவற்றா அந்த அதனால் உண்டாகக்கூடிய அந்த ஆசையினால் அவர் அங்கே உகப்பட்டு கிடக்கிறாராம். அதனால அவருக்கு வந்து ஒரு அச்சமும் வருதாம். அச்சோ நம்மளால் இறைவன்கிட்ட போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அச்சமும் வருதாம். என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன் அப்பா அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட த த நான் தான் இப்படி இருக்கனேன்னு சொல்லி கதறாரு. ஆனால் உன்னோட சிறந்த அருணானது என்னுடைய குற்றங்களை எப்படிப்பா பொறுப்ப நீனு, நான் இந்த மாதிரியெல்லாம் இருக்கனே, ஐம்புலன்களோட ஆசையில் வந்து நான் உழுந்து கிடக்கனே, என்னுடைய குற்றங்களை நீ எப்படி பொறுத்து என்னைய காக்க போகிற, எனக்கு வந்து உள்ளமெல்லாம் நடுங்குதுப்பா, இந்த அடியேனை நீ என்னைய கைவிட்டுடாமல் காத்துடுவியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இந்த பாடலில் சொல்கிறாரு. மறுபடியும் ஒரு தடவை பாடலை பார்த்துடலாம். தீர்க்கின்ற ஆறு என் பிழையை நின் சீர் அருள் என் கொல் என்று வேர்க்கின்ற என்னை விடுதி கண்டாய் விரவார் வெறுவ ஆர்க்கின்ற தார்விடை உத்தர கோச மங்கைக்கு அரசே ஈர்க்கின்ற அஞ்சொடு அச்சம் வினையேனை இருதலையே. அப்படி பகைவர்லாம் பயந்து நடுங்கிறபடி வந்து என்ன பண்ணுறாராம் இவர் வந்து அந்த விடை மேலே வந்து ரிஷப வாகனத்தில் வந்து எழுந்தருளி இருக்கின்ற உத்தரகோச மங்கைக்கு அரசனே, ரிஷப வாகனனே, உன்னோட கழுத்தில் வந்து அந்த காளை என்ன மாதிரி மாலை அணிஞ்சிருக்கு, அழகான கிண்கிணி மாலையை அணிஞ்சிட்ருக்கு. அதை பார்த்தாலே அந்த பகைவர்கள் வந்து பயப்பட்டுருவாங்க. ஐம்பொறிகள் அப்படிங்கிற அந்த அந்த சிறு நெறியில் வந்து என்னோட புத்தி என்னைய போட்டு இழுக்குதுப்பா, என்னால் வேற வழியில் செல்ல முடியலையே அப்படிங்கிற பயம் என்னை இன்னொரு பக்கம் இழுக்குதுப்பா. இந்த ரெண்டு விதத்துலையும் நான் வந்து தவறு செஞ்சுக்கிட்டே இருக்கேன். என்னை நீ எங்கேருந்துப்பா பொறுத்து நீ என்னைய காத்து அருள போகிற, எனக்கு அப்படியே புழுங்கி புழுங்கி நான் இருந்துக்கிட்டு இருக்கேன்ப்பா. அத்தகைய நீ அப்படி இரு இந்த இந்த இப்பேற்பட்ட நிலையில நான் இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு நிலையில இருக்கேன். இப்படி இருக்கிற நீ என்னைய வந்து கைவிட்டு விடுவியாப்பா, என்னைய கூட்டிகிட்டு போவியாப்பா அப்படின்னு ரொம்ப உருகி உருகி இந்த பாடலில் பாடியிருக்காரு. இப்போ அடுத்த பாடலை பார்க்கலாம். இருதலை கொள்ளியின் உள் எறும்பு ஒத்து நினை பிரிந்த விடுதலையேனை விடுதி கண்டாய் வியன் மூ உலகுக்கு ஒரு தலைவா மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே பொறு பொறு தலை மூவிலை வேல் வலன் ஏந்தி பொலிபவனே. இதையும் அப்படிதான். முதல்ல இறைவன் எப்படிப்பட்டவன், இறைவனோட பெருமை என்ன, இங்கே வந்து ஒரு அழகான ஒரு உவமையை சொல்லி ரொம்ப அழகாக இருக்குது சொல்லி தான் என்ன மாதிரியான ஸ்திதியில் இருக்கேன், என்னை நீ எப்படிப்பா கூட்டிகிட்டு போக போகிற அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கவாசகர் கேட்குறாரு.
என்ன எங்கேருந்து அந்த ஓமையெல்லாம் எடுத்தாரு, எப்படி கவனிச்சிருக்காரு இயற்கையை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வியப்பாக இருந்தது. என்ன சொல்கிறாரு? விரிதலையேனை விடுதி கண்டாய் வியன் மூ உலகுக்கு ஒரு தலைவா. அதாவது இந்த பெருமை மிக்க மூன்று உலகங்கள் இருக்கு இல்லையா, பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மேலோகம், கீ பாதாள லோகம், அப்புறம் நடுலோகம் சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி அந்த மூன்று உலகங்களுக்கும் யாரு ராஜா? ஒப்பற்ற தலைவன், ஒரே தலைவன், வேற தலைவன்லாம் கிடையாது. மூணு உலகுக்கும் ஒரே தலைவன் யாரு? சிவபெருமான் தான். அப்படி பெருமை மிக்க அந்த மூன்று உலகுக்கும் ஒப்பற்ற ஒரு தலைவன் யாரு? நிலை பெற்ற உத்தரகோச மங்கைக்கு அரசன். அப்பேற்பட்ட மூணு உலகுக்கும் தலைவன் அவன் வந்து உத்தரகோச மங்கையில் இருக்கான். அவன் தான் என்னோட பெருமான். அப்படிப்பட்ட பெருமை உடையவன் என்னோட பெருமான். போருக்கு வந்து என்ன எடுத்துட்டு போவோம்? அந்த இலை வடிவமாக உள்ள அந்த சூலத்தை வந்து என்ன பண்ணியிருப்பாரு? சூலாயுதம் வச்சிருப்பார் இல்லையா? அதை வந்து எப்படி தன்னோட வலக்கையில் ஏந்தி இருக்காராம். எவ்வளவா, அதாவது என்ன சொல்றது, ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு விஷயத்தையும் சிவபெருமான் எப்படி இருப்பார், எப்படி இருப்பார், அவர் வலக்கையில் என்ன வச்சுட்ருப்பார், அந்த சூலாயுதம் எப்படி இருக்கும், அதை எதுக்கு பயன்படுத்துவாங்க. இங்கே என்ன சொல்கிறாரு? பொடுதலை அப்படின்னா என்ன சொல்கிறதுனா போர் செய்வதற்கு ஏதுவான அப்படின்னு அர்த்தம். மூவிலை வேல்வலன் அப்படின்னா திரிசூலத்தை தன்னோட வலக்கையில் ஏந்தியவன். அப்புறம் சிவபெருமானை வந்து மறுபடியும் இப்ப இப்படி வர்ணிக்கிறார். அதாவது அந்த போருக்குரிய மூன்றாகிய இலை வடிவமாக உள்ள அந்த சூலத்தை வலமாக ஏந்தி இருக்கிறாரு. அப்போ ஏந்தி இருக்கிறாருன்னு இறைவனோட பெருமையை சொல்லிட்டாரா? இப்போ இவர் எப்படி தரி தவிக்கிறாரா? இருதலை கொள்ளியின் உள் எறும்பு ஒத்து. இருதலை கொள்ளியின் எறும்பு இல்லை, உள் எறும்பு ஒத்து அப்படிங்கிறாரு. அதாவது என்னன்னா, ஒரு கொல்லிக்கட்டை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கொல்லிக்கட்டையில் ஒரு கட்டையில் ரெண்டு பக்கமும் நெருப்பு இருக்குது. ஒரு எறும்பு வந்து அப்படி மேலாக சுற்றிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பக்கமும் போக முடியல, அந்த பக்கமும் போக முடியல. அதுவே ஒரு கஷ்டமான, என்னப்பா இருதலை கொல்லி எறும்பு மாதிரி இப்படியும் போக முடியாமல் அப்படியும் போக முடியாமல் தவிக்கிறேன்னு சொல்லுவோம். பட் அதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது, டபக்குன்னு கீழே விழுந்தாவது தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே மாணிக்கவாசகர் எப்படி சொல்கிறாருன்னா, ஒரு மூங்கில் குழாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது உள்ளுக்குள்ளே அந்த எறும்பு போயிடுச்சான். எறும்பு போயிட்டு அந்த ரெண்டு பக்கமும் வந்து நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்குது, நெருப்பு வந்துக்கிட்டே இருக்குது. இவர் உள்ளுக்குள்ளே இருக்கார். எப்படி இவர் கீழே விழ முடியாது, மேலேயும் போக முடியாது, இந்த பக்கம் வலப்பக்கமும் போக முடியாது, இடப்பக்கமும் போக முடியாது, எப்படியுமே போக முடியாது. அப்படி உள்ளுக்குள்ளே இருந்து அவர் தவிக்கிறாராம். இந்த சிற்றின்பத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு நாமெல்லாம் தவிக்கிறோம் இல்லையா, இறைவன் கிட்ட போகாம இது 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 நாம நம்ம குடும்பம், நம்ம புள்ள, நம்ம குட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம் நமக்குன்னு கடைசியா வரப்போறது எது? இதுல நாவுக்கரசர் சொல்லுவார்ல, உற்றார் யாருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்திடை கூத்தன் அல்லால் எமக்கு குற்றார் யாருளரோ அப்படின்னு பாடுவார் இல்ல. அது மாதிரி என்ன சொந்தம் இருக்கட்டும், மனைவி, மக்கள், புருஷன், அம்மா, அப்பா, சித்தப்பா, தாத்தா, ஃப்ரெண்டு எல்லாரும் இருக்கட்டும், எத்தனை சொந்தம் நமக்கு அப்படி திக்கஸ்ட் ஃப்ரெண்டு அப்படி இப்படின்னு எத்தனை பேர் இருந்தாலும் கடைசியாக நம்ம கூட யார் வருவா? நம்ம இறந்த உடனே நம்மளை பாடையில் வச்சு இது பண்ண உடனே கடைசியாக நம்ம கூட யார் வருவா? யாருமே வரமாட்டாங்க. எல்லாரும் கண்ணதாசன் சொல்கிற மாதிரி வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, வாசல் வரை காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அப்படிங்கிறது கூட இந்த பாட்டிலேருந்து எடுத்தாங்களா, எடுத்து எழுதியிருக்காரா என்னங்கிறது எனக்கு தெரியல. ஸோ காடு வரைக்கும் வருவாங்க, நெருப்பு வச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு யார் இருக்கா? ஆனால் அந்த காட்டுலேயும் இருக்காரு நம்ம ஈசன். எங்கே இருக்காரு? சுடுகாட்லேயும் அவர் தானே நடனம் ஆடிட்டு இருக்காங்க. அதை கூட ஐயா சொல்லும்போது வேடிக்கையாக சொல்லுவாங்க, நீ எங்கே வராட்டாலும் ஒரு நாள் அங்கே வந்து தாண்டி ஆகணும், கோயிலில் வராட்டாலும் சரி சுடுகாட்லேயும் நான் தான் இருக்கேன், கடைசியாக ஒரு நாள் நீ வரக்கூடிய இடம் எது, அதுதானே, அதனால் அங்கே வந்து இருப்பியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? அதனால கடைசி வரைக்கும் நம்ம கூட யார் இருப்பா? நம்மளுடைய பெருமான் தான் இருப்பார். அதனால இவர் இந்த சிற்றின்பத்திலெல்லாம் மாட்டிக்கிட்டு இவர் எப்படி தவிக்கிறாராம், அந்த எருதலை கொல்லியின் உள் எறும்பு ஒத்து நினை பிரிந்த அப்படி அப்படி அப் அப்படி உள்ளுக்குள்ள மாட்டிக்கிட்டு தவிச்சிட்டு இறைவனை விட்டு அவர் பிரிஞ்சு கிடக்கிறாராம். அகப்பட்ட ஓ எறும்பு வந்து துயர் கொண்டு உன்னை விட்டு நான் வந்து நீங்கிட்டேன்ப்பா அப்படி. அந்த நீங்கினதுல அவள் வந்து என்ன சொல்றாரு, தலைவிரி கோலம் கொண்டு அவருக்கு அவ அந்த வருத்தத்துல அவர் எப்படி இருக்காருன்னே தெரியல, தலைவிரி கோலம் கொண்டு அப்படி இருக்காராம். அப்பேற்ப அப் அந்த நிலைமையில தான் நான் இப்போ இருக்கேன், அப்பேற்பட்டு இருக்கிற என்னைய நீ வந்து விட்டுடுவியாப்பா, விட்டுட்டு போயிடாதப்பா அப்படின்னு ரொம்ப ஏங்கி ஏங்கி பாடுறாரு. இன்னொரு தடவை பாடலை பார்த்துட்டு விளக்கத்தை பார்த்துடலாம். இருதலை கொல்லியின் உள் எறும்பு ஒத்து நினைப்பிருந்த விழுதலையேனை விடுதி கண்டாய் வியன் மூ உலகுக்கு ஒரு தலைவா மன்னும் உத்தர கோச மங்கைக்கு அரசே பொறு தலை மூவிலை வேல்வலன் ஏந்திய பொலிபவனே. அவ்வளோ அழகான விளக்கங்களோட எப்படியெல்லாம் நம்மளை வந்து மாணிக்கவாசகர் ரசிக்க வைக்கிறார் பாருங்க. ம் மூன்று உலகங்களுக்கு பொறுமைய பெருமை உடையவன் யாரு? நம்மளுடைய சிவபெருமான், ஒப்பற்ற ஒரே தலைவன். அதை தான் இங்கே அடிச்சு சொல்றாரு. மூணு உலகத்துக்கும் ஒரே தலைவன் தான் நம்மளோட சிவபெருமான். அவர் வந்து நிலை பெற்று விளங்குகிற அந்த உத்தரகோச மங்கைக்கும் தலைவனாயிருக்காரு. அப்புறம் எப்படி என்ன சொல்றாரு அப்படின்னா, போர் செய்வதற்குரிய அந்த கூரிய சாதாரண மழுங்கடிச்ச முனை இல்லை, அப்படி கூரிய முனைகளோடு இருக்கக்கூடிய மூன்று இலையோட அப்படி திரிசூலம் எப்படி இருக்கும், மூணு மூன்று வடிவத்துல தானே, மூன்று இலை மாதிரி வடிவத்துல தானே இருக்கும். அந்த மூன்று இலைகளின் வடிவத்தை கொண்ட சூலாயுதத்தை அவரோட வலக்கையில ஏந்தி தாங்கி கொண்டு அழகோடு அப்படி இருக்காராம். இறைவன் வந்து எப்பேற்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஜெம்முன்னு அப்படி இருக்காராம். இவர் வந்து எப்படி இருக்காராம், இருதலை கொல்லியின் உள்ளெரும்பு, இரு பக்கங்களையும் வந்து நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு, இவர் அது உள்ளுக்குள்ள மாட்டிட்டு இருக்காராம். அப் மாட்டிக்கிட்டு உன்னை விட்டு பிரிந்து அப்படி அந்த எறும்பு எப்படி அப்படி துடிக்குதோ அது மாதிரி இறைவனை வந்து விட்டுப்புட்டு தலைவிரி கோலத்தோடு இருந்துக்கிட்டு நான் வந்து இருக்கேன், புலம்பிக்கிட்டு இருக்கேன், என்னைய வந்து கைவிட்டுடாமல் கூட்டிகிட்டு போப்பா, என்னைய கைவிட்டுடுவியாப்பா, விடாதப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏக்கமாக மாணிக்கவாசகர் இந்த இரண்டு பாடல்கள்லையும் ரொம்ப அழகான விளக்கங்களை நமக்கு கொடுத்துருக்காரு. இறைவனை எந்தெந்த மாதிரியெல்லாம் அனுபவிச்சிருக்காரு அப்படிங்கிறது நாம் இந்த பாடல்களை படிக்கும்போது, நாளைக்கு வந்து இருதலை கொல்லி எறும்பு போல தவிக்கிறேன்னு யாராவது சொல்லும்போது நமக்கு இந்த நீத்தல் விண்ணப்பத்தோட இந்த வரி வந்து கண்டிப்பாக நினைவுக்கு வரும். நன்றி, வணக்கம். நாளைக்கு அடுத்த இரண்டு பாடல்களுக்கான விளக்கங்களை பார்க்கலாம்.